ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பொடி கருவாடு வறுவல். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பொடி கருவாடு. பொடி கருவாடை நல்லா நான் 4 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா அதில் நல்லா மண்ணுக தூசிகள்லாம் இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு டைமுக்கு நல்லா 4 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்களா. அப்புறம் ஒரு வாணலி அடுப்பில் வச்சுக்கலாம். வாணலி சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்த பருப்பு, நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கின பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கருவாட்டில் உப்பு சேர்த்து வேணால் வெங்காயத்துலேயும் உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் நல்லா பொன்னிறமாக வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் நம்ம கருவாடை ஆட் பண்ணிக்கலாம். கருவாடு போட்டதுக்கப்புறம் உப்பு போட்டோம்னா கருவாட்டில் ரொம்ப உப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் முன்னாடியே உப்பு ஆட் பண்ணிட்டோம். தண்ணி தெளிக்காமல் நல்லா இதுலேயே நல்லா வணக்கி விட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கிரிப்ஸியான பொடி கருவாடு ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த வெங்காயம் தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. இருக்கிற தண்ணியிலேயே அது நல்லா வணங்கிரும். அடிக்கடி ஓப்பன் பண்ணி நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு கிரிப்ஸியான கருவாடு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடாத குழந்தைய கூடி சாப்பிடுவாங்க. சூடான சாதத்தில் அப்படியே போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.